குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண் ஏத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயார் தத்துவமன்று தகவேலொரெம்பாவாய்.
பாசுரத்தில் கோடு என்பது தந்தத்தை குறிக்கும். மங்களகரமாக குத்துவிளக்கு ஒளி வீச தந்தத்தினால் செய்யப்பட்ட கால்களை கொண்ட கட்டிலின் மேல் மென்மையான துயிலணையின் மேல் கொத்து கொத்தாக தலையில் மலர்களை அணிந்த நப்பின்னையோடு படுத்திருக்கும் மலர்ந்த மார்பையுடையவனே, எங்களை பார்த்து மாசூச, அதாவது கவலைப்படாதே என்று ஒரு வார்த்தை சொல்லலாமே என்றனர். அந்த வார்த்தை சொல்லத் தொடங்கியதும் நப்பின்னை அவன் வாயை மூடிவிட்டாள். இந்த நிகழ்ச்சியை கோபியர்கள் சாளரத்தின் வழியாக கண்டார்கள். கண்ணன் வராததற்கு நப்பின்னைதான் காரணம் என்று உணர்ந்த கோபியர்கள், அழகிய கண்களை உடையவளே, நீ உன் மணாளனை ஒரு பொழுதும் பிரிய விடமாட்டாய். லோக மாதாவான உனக்கு இது ஸ்வாவமும் அன்று ஸ்வரூபமும் அன்று என்று கூறுவதாக இந்த பாசுரம் சொல்கிறது.